Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சிங்க. அதாவது பாருங்க, இந்த சுக்கிர பகவான் ஜூன் மாசம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது நாள் வரைக்கும் மேஷத்துல இருந்த சுக்கிரன் ரிஷபத்துல சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெறுகிறார். அப்ப எத்தனை பேருக்கு நீங்க ஆட்சி ஆள போறீங்க பாருங்க. மிஸ் பண்ணாதீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியோடைய வீடியோவை. ஏன்னா அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குது, எதனால் வரைக்கும்? ஜூலை மாசம் 26ஆம் தேதி வரை 28 நாள் ராஜ வாழ்க்கை. சுக்கிரனாவே ஆசைப்பட்ட விஷயம் தாங்க. நம்ம லைஃப்ல ஒவ்வொருத்தரும் ஒரு ஆசை வச்சிருப்போம். திடீர் ராஜயோகம், வண்டி, வாகனம், பூமி, சொத்து எல்லாமே சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் வந்துட்டா ராஜயோகத்தை அள்ளி கொடுத்துருவார். அப்படிப்பட்ட இந்த ராஜயோகம் 12 ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேச ராசி என்பர்களே, பொதுவாக மேச ராசி கால புருஷனுடைய 1வது ராசி நாங்க இந்த மேச ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு நீதி, நேர்மை, ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா மேச ராசி தான். எந்த வேலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாங்க, பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும் மேச ராசியை பொறுத்தவரை. தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணுங்கிற சிந்தனை மேசத்துல அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மேச ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சொந்த வீட்டுல சுக்கிரங்க. எப்படி எடுத்தவனே இப்படிதான் சொல்லணும், சொந்த வீட்டுல சுக்கிரன் மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு போறாரு. சூப்பரான நேரம் பாத்துக்குங்க. நம்ம லைஃப்ல இது முக்கியமான தருணம் மேசராசி என்பவர்களே. இதை விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை விட்டுருங்க. இனிமே நம்ம எப்படி வாழ போறோம், எப்படி வாழணும், எதை நோக்கி போகணும், எப்படி என்ன காரியம் பண்ணா எப்படி வெற்றி பெறலாம், இதை மட்டும் மைண்ட்ல வச்சு பயணிங்க மேசராசி என்பவர்களே. எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும்.
தோல்விங்கிற விஷயமே இனிமே இருக்கக்கூடாது சரித்திரத்துல மேசராசி. எல்லாரும் சொல்லி பயமுறுத்துவாங்க, உங்களுக்கு ஏழரை சனி வந்துருச்சு, விரைய சனி நடக்குது அப்படி இப்படிம்பாங்க. விரைய சனி நடக்கும் தான், இல்லைன்னு சொல்லல. அந்த விரைய சனியை எப்படி எதிர்கொள்ளணும், என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன வேலை பண்ணணும்னு சொல்லி இதை பார்த்துக்கிட்டு பயணிச்சுன்னா கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வரும். யாருமே இந்த கலியுகத்துல கர்மா இல்லாம போல யாருமே இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒவ்வொரு கர்மா கொடுத்துருப்பா, அது எப்ப வேலை செய்யும் உங்க ஜாதகத்துல சொல்லுவாங்க. நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த கிரகம் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்குது, இந்த கிரகம் பலவீனமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. உங்க பிறப்பு ஜாதகத்துல இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இது சம்பந்தமா படிங்க, இது சம்பந்தமா வேலைக்கு போங்க, இது சம்பந்தமா எந்த காரியம் இறங்கி பாருங்க, உங்களுக்கு வெற்றி வரும்னு சொல்லுவாங்க. அதான் தசா புத்திங்கிறது. அப்ப ஜாதகத்துல பாருங்க, இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வருதா உங்களுக்கு, சுக்கிர பகவான் யோகமா இருக்கா, அதாவது உங்க லக்னத்துல இருந்து நீங்க 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அதாவது அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். இவங்க எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தசா புத்தி கண்டிப்பா நடக்கவே நடக்காது. 5 வரலும் ஒரே மாதிரி இருக்கா? இல்ல இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தசா புத்தி நடக்கும். லக்னம் எல்லாருமே ஒரே லக்னத்துல பிறக்கவே முடியாதுங்க. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல கண்டிப்பா பிறந்திருப்போம். லக்னம் தான் உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா மேசராசி என்பர்களே, இனி வரக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையே மாத்தும் பாருங்க. உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய நேரம் வருதுங்க. ஏன்னா செவ்வாய் போய் உங்களுக்கு 5 மாசமா நீசம் வந்தார். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, 5 மாசம் சரியான ஒரு நல்ல குணம் உங்கள்கிட்ட இருந்துச்சா? மேசராசி கேட்டா நல்ல குணம் என்கிட்ட இல்லை அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமா நான் ஒரு குழப்பத்திலே இருக்கிறேன், ஒரு மனக்குழப்பத்திலே இருக்கிறேன், எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை எனக்கு தெரியுது, எல்லாமே ஒரு தடங்களா போகுது, எந்த காரியம் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் ஒரு தடங்கள் தான் வரும், ஒரு மனதைரியம் என்கிட்ட இல்லை, நான் இவ்வளவு இப்படி இருந்ததே கிடையாது வாழ்க்கையில அப்படின்ற வார்த்தை தான் ஜனவரி மாசத்துல இருந்து சொல்லுவாங்க. மேசராசி கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க ஆமாங்கிற வார்த்தை இங்க மாறவே மாறாதுங்க. ஏன்னா அவ்வளவு தடையில சந்திச்சாங்க. இட பிரச்சனை, வீடு பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, தாய் தந்தையோட சொத்துல பிரச்சனை, அம்மா அப்பா உடம்பு சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி மருத்துவ செலவு, விரைய செலவு, நீங்களுக்கே ஒரு மருத்துவ செலவு, உடல் உபாதைகள், பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனை, திருமண வாழ்க்கையில ஒரு மந்தமான தன்மை. கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, பொண்ணு பார்த்துட்டு எல்லாம் ஓகே ரெடி பண்ணிட்டு வரானா திருமண தடை நின்று போச்சு, படிப்பு கல்வி எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அனுகூலம் இல்லை. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி மேஷத்துக்கு எதிர்பார்த்த காலேஜ் சீட்டு கிடைக்கல, எல்லாமே ஒரு மந்தமா இருக்கு, எல்லாமே தடையா நோக்கி போயிட்டு இருக்கு. எனக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? இப்ப கொடுப்பாரு பாருங்க வெற்றியை. எப்படி இப்ப கொடுப்பாரு பாருங்க வெற்றியை, எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா செவ்வாய் நீசத்துல இருந்து வெளில வந்துட்டார். செவ்வாய் எங்க இருக்காரு உங்களுக்கு? 5ஆம் இடத்துல பஞ்சமஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. எதுக்குமே பயப்படாதீங்க மேசராசி என்பது, எல்லாமே வெற்றியா வரும். இனிமே தோல்விக்கு உங்களுக்கு வேலை இல்லைங்க. நல்ல மாற்றம் வருது, அதை கரெக்டா பயன்படுத்தினா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம்.
முதல் பலன் ரெண்டு. ஏன்னா ஃபர்ஸ்ட் யார் சுக்கிரனா யாருங்க? ஒரு மனிதனுக்கு சுக்கிர பகவானா யாரு? ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். இப்போ உங்க லைஃப்ல ஏதாச்சும் ஒரு ஆசை இருக்கும்ல, நான் வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், நான் திருமணம் இப்படிப்பட்ட இப்ப கல்யாணம் பண்ணணும், இப்படிப்பட்ட கணவரை திருமணம் பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கும்ல, அந்த ஆசையை காட்டுறதே சுக்கிர பகவான் தாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம். ஏன் சொகுசு காரு சொகுசு பங்களா உங்களுக்கு வேணும்னா சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். கலைத்துறை எல்லாமே பாருங்க, சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போ ஒண்ணும் இல்லை, இந்த பியூட்டி பார்லர் வச்சிருக்காங்க, ஸ்வீட் கடை வச்சிருக்காங்க, ரெடிமேட் சம்பந்தப்பட்ட துறையில பயணிக்கிறாங்க, அழகு சாதனம் எந்தெந்த பொருள்லாம் இருக்கோ மெயினா பாருங்க, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் தான். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். சுக்கிரதசை வந்தா ஏன் ஜாதக நோட்டு எடுத்துட்டு வேகமா ஓடுறாங்க? நமக்கு எதுவும் யோகம் இருக்காதா, திடீர் ராஜயோகம் வராதுன்னு சொல்லி ஜாதக நோட்டு எடுத்து நிறைய பேர் பார்ப்பாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மேசராசி. இப்ப பாருங்க மேசராசிக்கு பாருங்க, சரியான லக் இருக்குது. லக்கை விட்டுறாதீங்க, லக்கு கண்டிப்பா பயங்கரமான ஒரு யோகம் இருக்கு, இதை மிஸ் பண்ணிடாதீங்க மேசராசி என்பர்களே. எல்லாமே வெற்றியா மாறும், தோல்விக்கே வேலை இல்லைங்க. இனி தோல்விங்கிற விஷயமே உங்களுக்கு வராது. ஒருவேளை யாருக்கும் ஜாதகத்தை தசாபுத்தி சரியில்லைன்னா தோல்வி உண்டு. சனி பகவான் கெட்டு போயிருந்தால், செவ்வாய் பகவான் கெட்டு போயிருந்தால் கண்டிப்பா ஒரு பலவீனத்தை பார்ப்பாங்க. மற்றபடி இப்ப எல்லாமே நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதை யூஸ் பண்றது உங்க கையில இருக்கு மேசராசி. முதல் பலன், எவ்வளவு கடன் வந்தாலும் சரி அந்த கடனை அடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. வருமான பொருளாதாரம் குறையே இருக்காது. எதனால் வரைக்கும்? ஜூலை மாசம் 26ஆம் தேதி வரை உங்களுக்கு வருமான பொருளாதாரத்துல எந்த ஒரு தடை இல்லாம சூப்பரா இன்கம், நல்ல ஒரு இன்கம் வரும் பாருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை, சூரியனுடைய சாரத்துல, அடுத்து ரோஹிணி, நல்லா பாத்துக்கணும். அடுத்து மிருகசீடம். மேக்சிமம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு வருமான பொருள் நல்லா இருக்கு. நிறைய வீடோ இடமோ பூமியோ வாங்க போறீங்க. அந்த பிளான் இருக்கா மைண்ட்ல இருந்தா பாத்துங்க. அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ ஏதோ கிடைக்கும். ஏன்னா 8ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது ஜூலை மாசம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் ரோஹிணில இறங்கும் போது கண்டிப்பா இடமோ பூமியோ ஏதோ வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா 100க்கு 100% வந்துரும் பாருங்க. அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தாலும் உங்க பக்கம் தீர்ப்பு எழுதிருவாங்க, உங்க பக்கம் சாதகமா வரும் இந்த மேச ராசியை பொறுத்தவரை. இது எல்லாமே ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப மாறவே மாறாது பாருங்க. உங்க ஜாதகத்துல லக்கணம் என்ன லக்கணம் மட்டும் பாத்துங்க, சுக்கிரன் நல்லா வரான்னு பாத்துக்குங்க. இப்ப பாத்துட்டா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை சரியாகும் பாத்துக்குங்க. இப்ப பாருங்க, காதல் திருமணத்தை பிடிச்ச பெண்ணை மனம் பிடிக்கணும். முதல் திருமணமா ரெண்டாவது திருமணமா? நான் இந்த பொண்ணை விரும்புறேன், எனக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா, ரொம்ப நாள் தடக்கு சொல்லிட்டே இருக்காங்க, இப்ப நடக்கும். அதெல்லாம் எத்தனை பேர் குழந்தை பாக்கியத்தை வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க மேசராசி என்பர்கள்? குழந்தை பாக்கியம் கன்ஃபார்முங்க, குழந்தை பாக்கியம் இருக்கும். ரெண்டாவது திருமணம் பண்ணக்குள்ளும் ரெண்டாவது திருமணமும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இந்த நேரம் சூப்பரான நேரம் பாத்துக்குங்க மேசராசிக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
இதை விட முக்கியமான பலன் வேலை தான். வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்கீங்க 5 மாசமா. இப்ப கொடுப்பாரு பாருங்க வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ராஜயோகத்தை. கடன் அடவடும், பகை அடைபடும், வேலை நிரந்தரமான நல்ல வேலை கிடைக்கும், சூப்பர் வேலை கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல பயங்கரமா ஒரு லெவலுக்கு போகக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். இப்போ வெளிநாட்டு வேலை பாக்குறீங்க, வெளியூர்ல வேலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். இங்கேயும் வேலை பார்க்கறவங்க வேலை உத்தியோகம் நல்லா நிம்மதியா இருக்கும். ஆனா வேலை மாறிதான் ஆகணும். மாறக்கூடிய நேரம் ஜூலை மாசம் 26 இந்த சுக்கிர பேச்சுல மாத்தி தாங்க ஆகணும். கண்டிப்பா நல்லா இருக்கும். எந்த பேங்க்லாலும் போய் லோன் கேளுங்க, எந்த பேங்கா இருந்தாலும் சரி லோன் உடனே சாங்ஷன் ஆகும் பாத்துக்கோங்க. கடன் அடைபடும். உங்களுக்கு வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம்லாம் சூப்பரா இருக்கு. ஆனா ஒரு இடமாற்றம் கண்டிப்பா உண்டுங்க. கண்டிப்பா இடமாற்றம் உண்டு. படிப்பு கல்வியில அரசாங்க வேலை சம்பந்தமா முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா மேச ராசிக்கு சூப்பரான நேரம் பார்த்துக்குங்க. டைமிங் பக்கவா இருக்குது. கரெக்டா பிளான் பண்ணா இறங்கலாம். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு ஏழரை சனி நல்லா இருந்துச்சா மட்டும் பார்த்துட்டு சனி பகவான் நல்லா இருந்தா தொழிலை ஆரம்பிங்க, நல்ல யோகம் வரும். ஏங்க யோகம் வரும்? என்னங்க சொல்றீங்க? எதனால சொல்றீங்க? ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்காங்க, வருமானத்தை கொடுக்க போறாருங்க. ஜூலை மாசம் 26ஆம் தேதி வரை வருமானத்தை கொடுப்பாரு. அப்ப ஜாதக தசாபதி இருந்தா தொழிலை இறங்கி பாருங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, மெயினா மருத்துவத்துறை, மெக்கானிக்கல் துறை, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட வேற, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேற, இரும்பு சம்பந்தப்பட்ட வேற, ஐடிஐ ஃபீல்டு, இதெல்லாம் பட்டே கலப்பா. மெயினா இப்ப எடுங்க லாட்ரி யோகம். நான் சொன்னல, குடும்பத்துல ஏதோ காசு பணம் பெருங்கொண்ட பணமோ வீடோ வரப்போன்னு சொல்லல. கண்டிப்பா ஜாதகத்துல தசாபதியை பார்த்து எடுங்க. சுக்கிரவம் நல்லா இருந்துட்டா இப்ப மிகப்பெரிய ஒரு தொகை அடிக்கும். வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகம் எடுக்கணும்னா எடுங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கோ அதோட என்ன யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா யோகம் உண்டு. ஏன்னா 11ல ராகு, லாபத்துல ராகு, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வருமானத்துல. அப்ப அடிக்குமா அடிக்காதா? இதெல்லாம் ஜாதகத்துல நல்ல டைமிங், அதாவது தசாபுத்தி நல்லா இருந்தா போதும், வேற எதுவுமே தேவையில்லை, எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டா வரும். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், ஹெல்த்ல நல்லா சூப்பரா இருக்கும், படிப்பு கல்வியில பெரிய அளவுக்கு சாதிப்பீங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுவோம், தைரியமா எழுதுங்க. ஆனா அரசாங்க வேலை கன்ஃபார்ம் உண்டு இப்ப. ஏன்னா வெற்றியில சூரியன் புதன் சேர்ந்திருக்காரு, அதனால அரசாங்க வேலை வருங்கிற வார்த்தையை நம்ம சொல்ல ஆணித்தனமா சொல்ல முடியும். அப்ப ஜாதக தசாபுத்தி யாருக்கு லக்கணத்தோட சூரியன் இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை உண்டு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும் பாருங்க. இப்ப நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, பார்த்தவொடனே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும் அஸ்வின்ல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் அஸ்வின்ல பிறந்துட்டா. இனிமே பாருங்க அஸ்வின்ல பிறந்தவங்க நல்ல ஒரு யோகமான டைம் வருதுங்க. ஏன்னா கேதுவே பாருங்க சுக்கிரனோட சாரத்துல பிறந்த வருமான குடும்பம் சூப்பரா இருக்கும், திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், பெருங்கொண்ட பணம் நல்லா ஒரு அனுகூலமா இருக்கும். இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ சொத்து வாங்கக்கூடிய யோகம் வரும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ராஜ பாதை அமையும் பாருங்க அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றம் இந்த ஜூலை மாசம் 26ஆம் வருமான பொருளாதாரத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அமைப்பு சூப்பராக. அடுத்து பரண்யத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும்.
இப்பதான் நீங்க தாங்க ஜெயிக்க போறீங்க. லைஃப்ல ஜெயிக்கிறது நீங்களா இருப்பீங்க. ஏன்னா பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இதுக்கு முன்னாடி வேலை, உத்தியோகம், வருமானம், கணவனை ஒற்றுமை, இது எல்லாமே ரொம்ப தடுமாற்றமா இருந்தீங்க. இப்ப பாருங்க சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும், படிப்புகளில் ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அரசாங்க ஃபீல்டு, அரசியல் ஃபீல்டு, கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, உணவு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே பட்டே கலப்பான் பாரு. எல்லாமே நல்ல நேரம் நெருங்கி வருது. அதாவது பரணியில பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை பிறந்தவங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்க? கண்டிப்பா எழுதுங்க, ரிசல்ட் சூப்பர். எத்தனை பேருக்கு கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை, அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றமாகக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. கார்த்திகையில பிறந்தவங்க கண்டிப்பா உலகை ஆளக்கூடிய திறமை வருது, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் வருது. பாத்துங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மேச ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய விபரீத ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.